நிறுத்துங்கள்.
அண்ணா மன்னர் மன்னர் அண்ணா மகாராஜா கூப்பிட்டாரு.
ஏடா ஓய், என்ன மயிறு கூப்பிட்டான்?
மகாராஜா என்ன மயிறு கூப்பிடுங்க?
என்ன என்ன மாதிரி
ஏடா வாங்க, ஒரு ஒரு பாயிண்ட் சொல்லு.
ஏடா என்ன மயிறு சொன்னா அடிக்காருடா.
ஆ என்னன்னு சொன்ன?
என்ன மயிறு சொன்ன?
என்ன மயிருக்குன்னு சொன்ன வாங்க தானே கேட்டேன். ஏண்டா அவ்வளவு பெரிய மனுஷன் போய் என்ன மயிறு கூப்பிட்றான் இருந்தாலும் விட்டுருவானா?
அட ச அட சண்டாளா முதல்ல சொல்ல மாட்டேனா?
வரதுக்கு டைம் சொல்லு போ, வரதுக்கு டைம் சொல்லு.
சொல்லுண்ணா மகாராஜா, உங்க மந்திரிக்கு வர டைம் பண்ணீங்க மகாராஜா.
என்ன ஒரு அனுபவம், என்ன ஒரு ஆச்சாரம், என்ன ஒரு தாய் எடுத்து
ஆ ஏய் ஓ பாரு ஐயோ அப்பா அடிக்காருண்ணா வர சொல்லாருண்ணா.
ஆ வரதுக்கு டைம் இல்லை அப்படின்னு சொல்லு.
ஆ சொல்லியாச்சு சொல்லியாச்சுண்ணா அடிக்காருண்ணா.
என்ன சொன்னாரு?
AGNIPUYAL. வணக்கம்.
ஆ ஆ ஆ
ஏய் அப்படி போய் சொல்லு. மகாராஜா மகாராஜா உங்க மந்திரி சேலத்துல ஒரு கூத்தாடி கூத்தாடி போயிட்டு வரதுக்கு டைம் முடியாது.
சரி
பின்னாடி எல்லாம் அப்படியே ஊம் விடுங்கப்பா.
வருவானா எப்பொழுதாவது மந்திரி தலைவர?
மகாராஜா.
என்னடா எங்கடா போத வந்தானா? என்ன?
மகாராஜா உங்க மந்திரி சேலத்துல கூத்தியா இருக்குமா?
சரி, என்ன கூத்தியா பெக்க போயிருக்கிறானா பார்க்க போயிருக்கிறானா?
அதனால கூத்தியா பார்த்துதான் மகாராஜா.
வாடா.
சேலத்துல கூத்தியா பாத்துறாங்க.
அதனால வருவதற்கு டைம் இல்லை என்று தெரிவித்து விட்டான்.
ஆமா மகாராஜா.
டேய், ஒரு மன்னனாகப்பட்டவன் அழைத்து அருகாமல் உள்ள மந்திரி மன்னனை பார்க்காமல் அந்த கூத்தியாவை பார்க்க போயிருக்கிறானா?
ஆ ஆ ஆ ஆ ஆமா மகாராஜா.
எவ்வளவு ஒரு மருந்து வச்சிருப்பான் அந்த கண்டார ஓலி.
ஐயோ
டேய் போடா, சீக்கிரம் அழைத்து கொண்டு வாடா.
ஏன்னா கூத்தியா பார்த்துட்டு வர சொன்னாருண்ணா.
ஆ ஆ அட இங்கிருந்து போன உடனே கட்டில மேல போட்டு ரெண்டு பேரும் பண்றீங்க, எனக்கு அந்த கள்ளப்படுத்துறேன் அப்படின்னு சொல்லி ஆசாயமா மோகம் வந்து ஐயா அம்மா பக்கம் அம்மா ஐயா மந்திரி பவர் எப்படி வரதுக்கு டைம் முடியாது.
ஆ ஓ என்ன சொல்ற புரியல, பொறுமையா பேசுடா சாமி.
என்ன சொல்றியா? அட இங்கிருந்து கூத்தாவிட்டு போன உடனே கட்டில மேல போட்டு ரெண்டு பேரும் கீழே படுத்துட்டு எனக்கு அந்த கள்ளப்படுத்துறேன் அப்படின்னு சொல்லி ஆசாயமா மோகம் வந்து ஐயா அம்மா பக்கம் அம்மா ஐயா மந்திரி மோகம் முடிச்சு வரதுக்கு டைம் முடியாது.
போனோடனே சீக்கிரம் நான் பைக் போயிருவேன், பைக் போயிருவேன்.
நீ ஏற்கனவே பைத்தியம் தான் போ, அதே தான் போ, சொல்லு போ.
நான் மெதுவா சொல்ல டைம். ஆ சரிண்ணா
டேய் மந்திரிக்கு மோபர் தண்ணி பிடிச்சி வச்சுன்னு சொல்லு போ.
டேய் என்ன என்ன நடக்குதுங்க?
மகாராஜா. இரு மரம் கேட்டு வரேன். ஓய்
அட மந்திரி இங்கிருந்து கூத்தாவிட்டு போன உடனே கட்டில மேல போட்டு ரெண்டு பேரும் கீழே படுத்துட்டு எனக்கு அது கள்ளப்படுத்துறேன் அப்படின்னு சொல்லி ஆசாயமா மோகம் வந்து ஐயா அம்மா பக்கம் அம்மா ஐயா மந்திரி மோகர் எப்படி வரதுக்கு டைம் முடியாது.
போனோடனே மகாராஜா என்ன இங்கிருந்து போனே கூட்டிய பார்த்த மகாராஜா.
சரி, குஞ்சி பாத்தியா? டேய் என்னதான் பாக்குறது?
இல்லைங்க மகாராஜா எங்க ஐயோ அப்பா. ஆ எதுதான் என்ன
டேய் கேன கூதி சொல்றது புரியுதா புரியலையா?
எனக்கு நம்ம கள்ளக்குறிச்சி போனோடனே
அட இங்கிருந்து கூத்தாவிட்டு போன உடனே கட்டில மேல போட்டு ரெண்டு பேரும் கீழே படுத்துறீங்க என்னைக்கு அது கள்ளப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லி ஆசையும் மோகம் ஐயா அம்மா பக்கம் அம்மா ஐயா மந்திரி மோகர் எப்படி வரதுக்கு டைம் கிடையாது.
சரி மகாராஜா இங்க கூட்டி அப்படி போனோடனே மகாராஜா கட்டில மேல போட்டு கீழே போட்டு எனக்கு கிளம்பு சொன்னாரு மகாராஜா.
என்ன? சரி,
எல்லாம் பாட்டு பார்த்து மகாராஜா முடிச்சு மகாராஜா.
கூத்தியா உடனே அவன் போய் அவன் முகத்தை பார்த்த உடனே அம்மா மூஞ்சி ஐயா பார்க்க, ரெண்டு பேரும் மாறி மாறி பார்க்க.
ஐயா மூஞ்சி அம்மா பாக்க, அம்மா மூஞ்சி ஐயா பாக்க, பாத்து மாறி மாறி பாக்க ரெண்டு பேரும் மகாராஜன் முடிச்சு மகாராஜா.
ஏண்டா போன உடனே கட்டை தூக்கி இங்க மேல போட்டுக்கிட்டு ஐயா முகத்தை அம்மா பார்க்க, அம்மா முகத்தை ஐயா பார்க்க, ரெண்டு பேரும் மோகமாயி
ஆ ஆ
ஆ அனுப்பிட்டுருமா?
ஆயி மகாராஜன் முடிச்சு மகாராஜா.
ஆ தலைவரா
என்ன ஒரு ஆச்சரியமாக இருக்கு.
ஆ ஆ
சரி சரி, பொம்பளை பார்த்து பல வருடம் ஆகிறது.
ஆமா மகாராஜா.
அனுப்ப மாட்டியா?
ஆ
ஏனென்றால் இந்த அரண்மனை வேலைகள் எல்லாம் எடுத்து செய்யக்கூடிய வேலை மந்திரி அதனால கூத்தியாவும் பார்க்கல, பொண்டாட்டியும் பார்க்கல.
ஆ மந்திரிக்குங்க. அதனால
அதனால இப்ப போய் பார்த்ததுனால பல நாள் கடம் கழிச்சு போய் பார்த்ததுனால ரெண்டு பேரும் காதல் அதிகமாகி ஜன்னி புத்தி போச்சு.
ஆமா மகாராஜா, குழந்தை தண்ணி புத்து போச்சு.
சரி அப்படியா, ரெண்டு பேத்துக்கு ஜன்னி பிடிச்சி இருக்குது.
ஏ ஆமா மகாராஜா.
ஏய் நம்ம ஊர்ல இருந்து நாலு பேர் கூட்டு போய் அவங்க அந்த பொண்டாட்டி நாலு பேரு இவனை நாலு பேர் வச்சு தூக்கிட்டு வந்து நம்ம நாட்டுக்கு கொண்டாந்து கொண்டா வேதாள கலிக்கையானது இருக்குது எங்களுக்கு.
ஆ ஆ ஆ சரி. ஆ சரி மகாராஜா.
அதை போட்டாங்க முகரம் ஜன்னி டப்புன்னு நின்று போயிடும்.
அப்படியா மகாராஜா?
தூக்கிட்டு வா நாலு பேர் வச்சு.
அண்ணா அவர்கிட்ட மருந்து இருக்குமா?
ஆ ஆ ஆ ஆ எது சொன்னா விடுற மாதிரி தெரியல.
மருந்து கொடுக்காருமா? மருந்து கொடுத்து சரியாயிருமா? அதனால வர சொன்னாருண்ணா. விடுற மாதிரி தெரியல.
இங்க இருந்து தலை தலையா தலை தலையா அடிச்சுட்டு ஓடு.
ஆ ஆ ஆ சரிண்ணா.
ஐயோ அம்மா ஐயோ அம்மான்னு ஓடு. என்னாச்சுன்னு கேப்பாரு. உங்க மந்திரி எங்க செத்து போயிட்டேன்னு சொல்லிவிடு.
நான் துண்டு வாங்கி கொண்டு முக்கால் கொண்டு அப்புறம் நம்புவாரு.
ஒரு புண்ணு
ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, மகாராஜா, ஐயோ மகாராஜா, ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, மகாராஜா, ஐயோ மகாராஜா,
என்னடா என்ன நடந்தது என்ன? ஏ மந்திரி, டேய் டேய் பைத்தியக்காரா, ஓங்கி மேல போடணும் வச்சு மண்டை ரெண்டா வெடிச்சிடும்.
மகாராஜா,
என்னால ஐயோ அம்மா ஐயோ வாயா ஆகுற.
உங்க மாதிரி செத்து போயிட்டா மகாராஜா.
ஏண்டா என் மந்திரி செத்துட்டானா, இறந்து விட்டானா?
ஆமா மகாராஜா, ஐயோ ஆமா மகாராஜா.
என்ன நல்லா இருந்து திடீர்னு ஒரு சாவுன்னா ஏன்னா இன்னைக்கு இந்த காலத்துல வரும் காலத்துல திடீர் திடீர்னு மனுஷன் சாவு வருது.
அத்தானே
நைட்டு பாடு தூங்குற விழிச்சு விடிஞ்சு எந்திரிச்சு வந்து வெளியே வந்து பார்த்தாதான் மனுஷன்.
அத்தா மகாராஜா. ஆ
அப்படி இருக்கிற காலத்துல இந்த வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம் கம்ப்யூட்டர் உலகத்துல.
ஆமா மகாராஜா, ஆமாங்க.
சரி இறந்து விட்டானா, அவனை போல ஒரு புத்திசாலி மந்திரி இந்த உலகத்துல எவருமே கிடைக்காது.
ஆ ஆமா மகாராஜா. யாருமே இல்லைங்க.
அதனாலே ஏய் அவன் இறந்த பிணம் அங்கதானே கிடக்கும்.
இல்ல
அவனை கொண்டு வந்து ராஜ மரியாதையுடன் நம்ம சுடுகாட்டுல வச்சு சுடணும்.
ஆமா ஆமா. ஆ ஆ சரி மகாராஜா.
அதனால இங்கிருந்து பத்து பேர் போய் மேலதாளத்தோட அவன் தூக்கிட்டு வாங்க, போன தூக்கிட்டு வாங்க சொல்றேன்.
ஆ ஆ அப்படியே மகாராஜா.
ஏடா போய் என்ன வேணும்?
ஐயா போனோம், ஐயா போனோம், அண்ணா போனோம்.
ஊருக்காரங்க முடிஞ்சு அனா ஆத்துல சுட்டாங்கன்னு சொல்லிவிடு.
அப்படி மகாராஜா ஊரியார் சேர்த்து மகாராஜா
எத்தா
சரி
ஆத்தோரமா அண்ணாதி பண்ணி அரைச்சாங்க மகாராஜா.
ஊருக்காரெல்லாம் சேர்ந்து
ஆத்து ஆத்து என்னது
ஆத்துல வச்சு சுட்டுவிட்டாங்க.
ஆத்து வச்சா?
ஆமா, ஆத்து ஓரத்துலடா.
ஆத்து ஓரமாமா ஆத்து வச்சா மகாராஜா?
ஏண்டா ஆத்தோர ஆத்துல வச்சு சொல்ல முடியுமாடா?
இல்லையே மகாராஜா, ஆத்தோரமா அண்ணாதி பண்ணி அரிச்சாங்க மகாராஜா.
அப்படியா?
ஆமா மகாராஜா.
அனாதை படம் சொல்லி ஊர்ல இருந்து பத்து பேர் சேர்ந்து இங்கிருந்து கோமாளி பையன் வந்து செத்துட்டான்னு சொல்லி அனாதை பணம் கேஸ் ஆயிரும் சொல்லி போலீஸ் கேஸ் ஆயிரும் சொல்லி எடுத்து ஓரமா வச்சு சுட்டுட்டாங்க.
ஆ சேர்ந்து செத்துட்டான். ஆ ஆமா மகாராஜா.
டேய் அவனை சுட்டாலும் விட மாட்டேன்.
ஆ சரிங்க.
சுட்டுட்டா மட்டும் சர்வசாதாரண அவனை விட்டுருவனா?
வா விடக்கூடாது ஆ மகாராஜா.
அந்த ஒக்கால ஓலிக்கு பிறந்த ஒக்கால ஓலிய ஏய் சுட்ட இடத்துல சாம்பல் நிறைய இருக்கும்.
ஆமா சாம்பல்.
பெரிய பெரிய அண்டா எடுத்து போய் நிறைய அள்ளிட்டு வா.
ஆ ஆ சரிங்க.
நம்ம பள்ளிக்கூடத்துல படிக்கிற பிள்ளைங்களுக்கெல்லாம் திண்ணீரா விட்டாதான் நல்லா படிப்பறிவு பகுத்தறிவெல்லாம் கொடுக்கும்.
ஆ சரிங்க மகாராஜா,
அந்த மூட்டை மூட்டை அள்ளிட்டு வர போற அந்த சாம்பலை.
சரிங்க மகாராஜா.
பேயது பெரிய பெரிய தண்ணி எடுத்து போயிடுச்சு.
மகாராஜா மழை பெஞ்சு தண்ணி அடிச்சு போச்சு மகாராஜா.
ஏண்டா மழை பெஞ்சுதா?
ஆமாங்க ஆமா மகாராஜா.
அதுல சாம்பலை பூரா அடிச்சுட்டு போயிருச்சு.
அடிச்சு போயிருச்சுங்க. ஆ
ஏய் மழை பெஞ்சு இப்ப சரியா ஒரு வாரம் ஆகுது.
ஆமா மகாராஜா.
அதனால இந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி பில்லு அருகு பில்லு வந்து முளைச்சிருந்தது.
அதனால ஆ ஓ அருகம்புல்லு.
அந்த பில்லு ஒண்ணு விடாம கருக்கருப்பு எடுத்து போய் வரக்கு வரக்குன்னு அறுத்து ஒரு மூட்டை கட்டிட்டு வா.
அருகுல குதிரை மேய்ஞ்சு பிடிச்சி
ஆ அருகம்புல்லு குதிரை மேஞ்சிருச்சுங்க.
குதிரை மேய்ஞ்சிருச்சா?
ஆமா.
ஏய் அந்த குதிரை எங்க இருந்தாலும் சரி கட்டி போட்டு எடுத்துட்டு வா.
ஆ சரிங்க. ஆ ஆ குதிரை குதிரையா பிடிச்சி போயிட்டாங்க.
குதிரையை கூலிக்கார முடிச்சு போயிட்டான்.
ஐயோ
என்னது?
மகாராஜா, குதிரை குதிரைக்காருங்க ஒரு குதிரை வேற தூக்கி போயிட்டாங்க மகாராஜா.
என்ன? ஆ குதிரைய வந்து
குதிரை குதிரையை எடுத்து போயிட்டாங்க.
குதிரைக்காரன் தூக்கிட்டு போயிட்டானு கூட்டிட்டு போயிட்டானு என்னடா பண்றது? என்ன கட்டி போட்டு இழுத்துட்டு போய் என்னடா
வருங்க
டேய் நீ மூடிக்கிட்டு போ, நானே பாத்துறேன் போ.
என்ன
உடனே உடனே சாவடிச்சு போடுவார்.
மகாராஜா.
குதிரை கூலிக்காரன் இழுத்து போயிட்டான்.
இல்லைங்க, குதிரைக்கார குதிரை எடுத்து போயிட்டாருங்க.
ஏ குதிரை இழுத்து போய் விட்டான்.
ஆமாங்க.
அந்த குதிரைக்காரன் எங்க இருந்தாலும் சரி சவுக்கால் அடிக்கணும், அவனை பிடிச்சி இழுத்துடுவான்.
ஆ ஏன்னா
ஐயா சாமி சாமி கும்பிடு, சாசாவே கும்பிடு, சாமி சாமி கும்பிடு, சாசாவே கும்பிடு.
AGNIPUYAL
மேல ஒரு கும்பிடு, உங்க கீழே ஒரு கும்பிடு.
எங்கடா
அடங்க கீழங்க கீழே அடியில.
காலுக்கு அப்படி சொல், அப்படி சொல் என் மந்திரி.
கை ஒரு கும்பிடு, உங்க காலு ஒரு ஊம்பிடு.
என்னடா ஊமுடு?
கை ஒரு கும்பிடு, உங்க காலு ஒரு கும்பிடு.
என்னடா டேய்?
திருப்பு ஒரு கும்பிடு, உங்க புடுக்கு ஒரு.
புடுங்கடா. ஏய் ஏண்டா சாமி சாமி கும்பிடு, காலுக்கு ஒரு கும்பிடு, கைக்கு ஒரு கும்பிடு, இடுப்புக்கு ஒரு கும்பிடு, கழுத்துக்கு ஒரு கும்பிடு, எல்லாமே சரிதான்.
ஏங்க ஆ ஆ ஆ
கடைசியில் போட்டா எழுற ஒரு கும்பிடு.
என்னங்க?
இது வரைக்கும் மனிதனாக பிறந்தவர் யாருமே அந்த மாதிரி கும்பிடு போட்டதில்லை.
ஆ ஆமாங்க.
எதுக்குடா போட்ட கடைசியில் கும்பிடு?
அடே உங்க துடுப்பு துடுப்பு உடுப்பு துடுப்பு
யாரு
அவரே தாங்க.
நண்பா, உன் விளையாட்டுகளா உருவமாக வைத்து விட்டு
ஏய் எதுக்கு அப்படி சாரி இருக்கிற டேய்?
டேய்
சரி ஆமா சரி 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 கண்டுபிடிக்கல விட்டுரு.
எங்கடா வாக்கால ஊர்
வாழை மீனுக்கு விளக்கு மீனுக்கு கல்யாணம் தனி கூட்டமெல்லாம் ஊர்கோலம் நடு கடலில் நடக்குதையா திருமணம்.
கண்ணாலம்
அந்த அத்திர கோடி ஆளுக்கெல்லாம் கும்பாலம். இந்த திருமணத்தை நடத்தி வைக்கும் கிறுக்கு வாழு அண்ணங்கோ.
அண்ணங்கோ,
இந்த திருமணத்தை நடத்தி வைக்கும் கிறுக்கு வாழு அண்ணங்கோ. இந்த மணமக்களை வாழ்த்துகின்ற பெரிய மனசு யாருங்கோ?
ஏய் நானே
மகாராஜா நீங்க கேன பொண்ணு மகாராஜா பெரிய மனுஷர் தானுங்கோ.
மகாராஜன் பெரிய மனுஷன், பெரிய மனுஷனா?
பெரிய மனுஷன். ஓ ரத்த கொதிப்பே ரத்த கொதிப்பே மாமனாருக்கு ரத்த கொதிப்பே ரத்த கொதிப்பே ரத்த கொதிப்பே மாமனாருக்கு ரத்த கொதிப்பே மைக்க புடி மகாராஜா போட. சரி
அவனிடத்துக்கு குணமான வார்த்தை யார் இடத்துல எப்படி பேச வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும் தெரிந்து நடந்து கொள்ள வேண்டும். ஜாக்கிரதை.
ரைட் ரைட் ஓகே ஒண்டர்ஃபுல் தக் சொல்றேன் அவ்வளோ தாட்.
ஏண்டா
ஆ என்ன புடிச்சு விட உனக்கு தீய சொல்லுங்க.
நண்பா?
கொம்பா சாமி
டேய் பேசாதீங்க பேசாதீங்க, சைலன்ஸ்.
வண்டியில் இருக்குது.
ஏன்டா கை எப்படி போட்டு வச்சு நிக்கிற?
ஏன் மச்சான்
டேய் யாரா மச்சான்?
இப்ப நீங்க தோல் மேல கேட்ப அப்புறம் நானும் கேட்ப மச்சான் தானே.
நான் மகாராஜா, நான் சிரித்தால் நீ சிரிப்பாயா?
ஆமாங்க நான் திருப்பேன்.
ஏடா இது சிரிப்பா? நான் சிரிப்பது ராஜ சிரிப்பு.
ராஜ சிரிப்பு. ஆமாங்க, வர மலம்
என்ன பின்னால என்ன நடக்குது?
அங்க அங்க ஒரு நாடகம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆமாங்க.
சைலண்ட்.
அப்படி ஆ
இன்று நம்மளுக்கு வைத்துக்கூடிய நாடகமானது ஏது நாடகம்?
அரிமா நாடகம்.
என்ன நாடகம்டா?
என்ன நாடகம்?
மகாபாரதமா?
கிடையாது.
ராமாயணமா?
ஏய்
ஏஜம் கணக்கா
சரி.
இல்ல, மகாபாரதமா ராமாயணமா?
ஆ கிடையாது கிடையாது கிடையாது.
சிவபுராணம் நடத்தக்கூடிய நாடகம்.
அப்படி சிவபுராணம்.
சிவபுராணத்தில் ஒரு பகுதியாக வெளிவரக்கூடிய இன்று வைத்துக்கூடிய நாடகம் சந்திராபால் கர்வபங்கம் என்று சொல்லக்கூடிய நாடகம்.
ஓ நாடகம்.
கைத்தறலாம்.
கைதரு
ஏன் நீ சொல்ல மாட்டியாடா? உக்கால ஓடி நான் தான் சொல்ல மாட்டேன்.
சாமி ஆண்டவனே கடவுளே. ஆமாங்க,
இதா
அது கழட்டி போட்டுக்கலாம் வாங்க.
ஏய், அப்புறம்
அப்படி
இப்படியாக சந்திராம்பாள் கர்வபங்கம் என்று சொல்லக்கூடிய நாடகத்திலே நான் முதல் தருவாரு வேடமிட்டு வந்தபடியா நான் யார்?
நாடகத்திலே வந்திருக்கிறீங்களே, நீங்கள் யாரு? உங்க பேர் என்ன?
நாடு என்ன?
எந்த நாடு?
என் பிறப்படி வளர்ப்படி எப்படி வருது?
பிறப்பு வளர்ப்பு எப்படி? வாயா அம்மா தேவடே கடவுள் அம்மா இல்லைங்க, அம்மா தங்கம் அப்பனுக்கு தொங்கு யாருங்க?
எப்படி தலைவர? டேய், என் பிறப்பு என்ன?
யாருங்க? ஆ யாரு?
வளர்ப்படி எப்படி வந்தேன்?
வாயா அப்படி உங்க அம்மா டேய் அம்மா. ஏங்க இல்லைங்க, ஏங்க இல்லைங்க, ஏங்க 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 அப்படி இல்லைங்க.
டே உங்க அம்மாலையா? ஏடா டே உங்க அம்மாலையா?
நீங்க வந்திருக்கிறீங்களே, நீங்க யாரு?
நான் எப்படி சொன்னேன் தலைவரை? நான் எப்படி சொன்னேன்?
ஆ ஆமாம்.
நான் எப்படி வந்தேன்?
எப்படி வந்த? எதுக்கு எதுக்கு வந்த?
எதுல வந்தேன்? எதுல வந்தேன்?
என்னம்மா இருக்கு வந்த? ஏன் வந்த? ஏம்மா
என்ன மயிருக்கு வந்தனா? கொள்ளக்காரன் என்ன மயிருக்கு வந்து கேக்குறேன். வர்றது வாரத்துல மூணு நாளைக்கு வர, அது என்ன மயிருக்கு வந்த? என்ன புடிக்கிட்டு
ஏங்க நீங்க வந்திருக்கிறீங்களே இந்த நாடகத்துல, நீங்க யாரு? உங்க பேர் என்ன? எந்த நாடு? எந்த நகரம்? அப்பா அம்மா யாரு? தாய் தந்தைகள் யாரு அப்படின்னு கேக்குறேங்க.
அப்படி அப்படி கேள்றா. இந்த சோறு தின்ன வாயிலா நான் தெரிவிக்கிறேன். சந்திர மண்டல தன்னையாளர் தேவாதே தேவ கோபுரம்.
ஏ மாமா, மாமா கொள்ளக்கார மாமா, எப்படி மகாராஜா அப்படியே புழுதி எடுக்கிறாராப்ல? அட புழுதி கிளம்புறார்.
என்னடா பேசுறங்க?
இல்லைங்க பண்ணக்க மாமா. சரி சரி சரி,
மக்கால ஓலி சைலண்ட் தலைவரே. ஏய்
எப்படி?
பேசாதீங்க, கோமாளி கொடுக்காது, நான் பேச மாட்டேன். என்கிட்ட இப்பயே அகராதிக்கு பேசிட்டு இருக்கிறான். நான் தின்னுபுட்டேன்னா வாயை திறக்க மாட்டான். கேட்கக்கூடிய கேள்விக்கும் சொல்லக்கூடிய வார்த்தைக்கும் டக் டக்கு பதில் வைக்க வேண்டும். என்னடா
ஆமாங்க
இது கரெக்டா சொல்ற?
சரிங்க.
என் நாடு என்ன, நகரம் என்ன, ஆண்டு வரக்கூடிய தேசம் என்ன?
டக்கு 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 டக்கு.
என்னடா டக்கு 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 விட்டுருக்கான்? ஏண்டா என்னடா பேசுற?
ஏங்க நீங்க தானே கேக்குற கேள்வி டக்கு டக்குன்னு பதில் சொல்றானுங்க.
டேய் டக்கு டக்குன்னு டக்கு கொண்டாந்து ஓட்டாத, புழுதிக்காடா இருக்குது.
ஆ ஆ அப்புறம்
நாளைக்கு மழை பெஞ்சதுனால உழவு ஓட்டுவோம், அப்போ வந்து டக்குடு உங்கட்ரா.
ஆ ஏங்க இப்ப நீங்க தானே சொல்ல சொன்னீங்க. பூ போட்டனுங்களா?
ம்
சரிங்க. ஏ பின்னாடி சிரிக்க.
கீழே ஏழு உலகம், மேலே ஏழு உலகம், கீழே பதிலாக உலகம்.
ஓ ஓ ஓ
என்னடா ஊம்பு அப்படியே உள்ள சொருகி எழுத்து போடுவோம் தெரியுமா? என்னடா பின்னால முளைக்குது?
சரிங்க, நான் பேசவே இல்லை, விட்டுருங்க.
வாய மூடு. கீழே ஏழு உலகம், மேலே ஏழு உலகம், கீழே பதிலாக உலகம்.
கீழே ஏழு உலகம், மேலே ஏழு உலகம், உலகம்.
இந்த உலகத்திலே நான் ஆண்டு வரக்கூடிய நாடு என்ன?
சரி, நாடு என்னங்க?
என்னடா அது? டேய்
என் தம்பிங்க, என் சகல.
நான் ஆண்டு வரக்கூடிய தேசம் என்ன தெரியுமா?
ஆ மேலோகம்.
மேலோகம். மேலோகத்திலே நான் ஆண்டு வரக்கூடிய நாடு எது தெரியுமா?
சரி. ஆ எதுங்க?
ஏய் சந்திர மண்டலம் தெரியுமா?
ஆ
சந்திரன் சந்திர மண்டலம் என்று சொல்லக்கூடிய குருமண்டலத்தை உருவாக்கிய என் பேர் என்ன தெரியுமா?
சந்திர மண்டலம், தாங்கள் பெயர் சரி. எப்படி?
டேய், பகலில ஒளி தருவது என்ன? பகலில் சூரியன்.
பகல்ல ஒளி கொடுக்குறது சூரியன். ஆமாங்க ஆமாங்க.
இந்த இரவாகி விட்டால் இந்த உலகத்திலே வெளிச்சம் தரக்கூடியது என்ன?
டியூப் லைட்டும் போக்கஸ் லைட்டும்.
இந்த டியூப் லைட் பாக்ஸ்ல ஏன் தலைவரா
அப்படிங்களா? சரி.
அக்னி பிறந்த கட்ட சொல்லுது.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
நம்மளுக்கு இந்த அஞ்சு லைட் போதும்னு சொன்னா அவர் பத்தாயிரம் சொல்லி அவர் சொன்ன சொன்ன எக்ஸ்ட்ரா போக்கஸ் கட்டினாரு.
அப்படி ஆமாங்க. கட்டினார்.
ஏய், இந்த சந்திர மண்டலத்தை ஜெகத்து ஒரு பரிமாணம் செய்து வரக்கூடிய என் பேர் என்ன தெரியுமா?
எப்படி என்னங்க?
சந்திர பகவான் என்று தெரிந்து கொள்ளடா.
சந்திர பகவானுக்கே, சந்திர பகவானுக்கே, சந்திர பகவானுக்கே.
அப்படி எப்படி
சுவாமி, சுவாமி பேர் சந்திர பகவான்.
உண்மை?
அப்படி தாங்க பேர் சந்திர பகவானாக இருந்தாலும் உங்களே ஒரு பையனை பெற்று எடுத்தாங்களா அப்பம்மா?
ஆஹா ஆஹா, அப்படியா?
யாருங்க? ஆமாங்க.
என் தாயார் தந்தையார் என்று உனக்கு தெரியுமா?
யாருங்க சொன்னால் தெரியுங்க.
தெரிவித்து வருகிறேன் பார். என்னை வாழ்வதை சீராட்டி பக்குவம் தான் வளர்த்தார். என் தாயாரே, அது அம்மா, அது அம்மா, அம்மா தோழில தொட்டி கட்டி தொடவே பலாக்கி தோழில தொட்டி கட்டி என்னை தொடவே பலாக்கி.
பத்து மணி தப்பு வந்து
ஆஹா,
மகாராஜா.
நந்தா, என்னை நாளொரு வண்ணமாக பொழுதொருபடியாக இந்த இரவிலே ஒளி வீசக்கூடிய சந்திரனாக நான் இருந்த பொழுதிலும் எனக்கென்று ஒரு தாய் தந்தைகள் இருப்பார்கள்.
ஆ ஆ ஆ ஆ அப்படியா?
அப்படி என்னை இந்த உலகத்துக்கு அறிமுகம் செய்த என்னை பெற்றெடுத்த தந்தையார் தாயார் என்று தெரியும்.
ஆமா. ஆ யார் சாமி?
காசியப்ப ரிஷியோ என் தந்தை, அது என்று சொல்லக்கூடிய அம்மையவனுடைய தாயார்.
ஆ ஆ ஆ
இப்படி அதிதிதிக்கும் என்று சொல்லக்கூடிய இரண்டு தாய்மார்களுக்கும் என் தந்தை காசியப்ப ரிஷிக்கும் நாங்கள் எத்தனை பேர்கள் இருந்தோம்?
ஆ ஆ ஆ எத்தனை பேர் பிறந்தீங்க சாமி?
ஏய், பகலில் ஒளி வீசக்கூடிய யார்?
ஆ ஆ
பகல் ஆறுற ஒளி வீசுறது சூரிய பகவான்.
பகல சூரியனுங்க. ஆமா.
இப்படி சந்திர பகவான், இதோ இடியேந்திரன்.
ஆ ஆ ஆ ஆ இறையந்திரன்.
உண்மை.
ஆ ஆ ஆ ஆ எத்தனை பேருங்க?
இப்படி சொல்லக்கூடிய இந்த மேலோகத்தில் இருக்கக்கூடிய ஆட்சி புரிகிற நாங்க அண்ணன் தம்பிமார்கள் வந்தோம். சரியாக அஞ்சு பேர்.
அஞ்சு பேர்.
உண்மை.
ஆ ஆ
நிலவொளியாடு சொல்லக்கூடிய எல்லாம் ஒரு சொந்த பந்தம் கொள்ளக்கூடியது, ஒரே குடும்பம்.
சரி சரிங்க. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இப்படி பிறந்து இந்த சந்திரலோகம் தனியாக, இந்திரலோகம் தனியாக, இப்படி வேறு வேறாக மும்மூர்த்தி தேவர்கள் பிரித்தார்கள். சிவன் விஷ்ணு பெருமாள் சொல்லப்பட்ட இந்த உலகத்தை படைத்து, இப்படி உலகத்தை படைத்து எங்களுக்கு ஒரு வேலை, ஒவ்வொருவருக்கும் ஒரு வேலை.
ஆ என்ன வேலைங்க?
பகலில வந்து சூரியனுக்கு வந்து ஒளி வீசக்கூடிய வேலை.
ஆ ஆ சரி.
அப்படி இரவு ஆறு மணி ஆகிவிட்டால் பொழுது சாய்ந்து விடும்.
ஆ ஆ ஆமா.
அப்பொழுது சூரிய பகவான் மறைந்து விடுவார்கள்.
ஆ ஆமாங்க.
அப்படி மறைந்து உடனே அதுக்கு அடுத்தபடியாக இரவிலே ஒளி தருவது என்ன வேலை?
ஆ ஆ ஆ சரிங்க.
யாரு?
நீங்க.
இந்த சந்திர பகவான்.
ஆமாங்க.
அமாவாசை முடிந்து மறுநாள் பார்த்தீங்கன்னா அங்க பௌர்ணமி.
ஆ ஆ ஆ ஆமாங்க.
அங்க பார்த்தீங்கன்னா ஒளிநிலவு தெரியும்.
ஆமா ஆமாங்க, தெரியுங்க.
தெரியுதா?
தெரியுது தெரியுது தெரியுது.
நாளைக்கெல்லாம் நாளானைக்கு பார்க்கணும், மூணு நாள் கழிச்சு பார்த்தா அது தெரியும். இப்படி இரவிலே ஒளி வீசக்கூடிய சந்திரனாக நான் பிறந்திருந்தாலும் நாங்கள் இப்படி ஒவ்வொருக்கு ஒவ்வொரு வேலையாக இருந்தாலும் இந்த உலகத்தை படைத்து இந்த உலகத்திலே நாங்கள் இப்படி காத்து வருகிறோம் இல்லையா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமாங்க ஆமாங்க.
அப்படி செய்து கொண்டிருந்தாலும் எனக்கு காலகாலத்தை திருமணமான செய்தார்கள்.
ஆ உங்களுக்குங்களா கல்யாணம் ஆயிடுச்சிங்களா?
ஆமா ஆமா. ஏண்டா என்னடா சொல்ற?
ஏ சொல்லவே இல்லை. என்னங்க நீங்க இவ்வளோ கூடி பழகுறோம்.
என்ன
ஏ பொட்டிக்காரரு என்ன வாய திறந்து போயா கருப்பா வா வாட்டுருக்குற.
குட்டியாரு சொல்ற?
நம்ம பொண்டாட்டி யாருங்க?
அது அவன் பொண்டாட்டி. அவன் எங்கடா போன?
வாங்க வாங்க வரங்க.
எங்கடா போன?
நம்ம செட்டு பொண்டாட்டி யாருங்க?
செட்டுக்கே ஒரு கல்யாணம் பண்ணி செய்யணும். அதான் செட்டுக்கே பொண்டாட்டியா?
ஆமாங்க. அட உங்க பொண்டாட்டி யாருங்க?
அப்படி கேட்கல, நீ செட்டு பொண்டாட்டி கேட்க.
இல்லைங்க
செட்டுக்கு என்ன நான் பொதுவில் கட்டி வச்சுக்கிறேன் உங்களுக்கு?
இல்லைங்க, யாருக்கு தெரியுங்க?
என்ன சொல்றது?
அட உங்க பொண்டாட்டி யாருங்க?
விலோசனை, விலோசனை உண்மை.
எப்படிங்க? விலோசனை. உங்க பொண்டாட்டி பேரு?
ஆமா, உன் பொண்டாட்டி பேர் என்ன பேரு?
எங்க பொண்டாட்டி ஆமாங்க.
உன் பொண்டாட்டி பேரு ஆ
என் பொண்டாட்டி பேருங்களா? கருப்பாயி.
பொந்தாயி இல்லையா?
கிடையாது.
அங்க இருக்கிற மகாலிங்க தாத்தா கிட்ட இருக்கிற கருப்பாயி.
என்ன? டேய் கம்மான்றா டே. சரிங்க, அப்படியே இருந்தாலும் ஆ எழுந்த உடனே முடிப்பதை முடித்து ஆ
அப்படியாக இருந்தாலும் டேய், காலை எழுந்த உடனே காலை வேலையில முடிப்பது. அப்படி முடித்து விட்டு இங்கே இரவுல நாங்கள் சுத்துவது, பகலில் என்ன செய்வது?
சரி. என்ன செய்வது?
பகலில் நான் உறங்கும் வேலை.
பகல்ல உங்க தூங்குற வேலை, தூங்குற வேலைங்க.
அப்படி உறங்கி டேய் உறங்குற வேலை இப்படியா இருந்துட்டா நல்லா இருக்குமா?
சரிங்க. இருந்தால் கிடையாது கிடையாது.
பூலோகமா இருக்குமாக.
ஆ நடக்குது, செய்து செய்து கொண்டிருக்கிறார்.
என்னென்ன நடக்குது, என்னென்ன மக்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள், அப்படி என்ன ஒரு அதிசயம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி இன்றைய தினமாக பூலோகமா இருக்கமாக சுத்தி பார்த்து விட்டு வந்து அரண்மனையில் நாம் உறங்க வேண்டும்.
ஆமாங்க, சுற்றி பார்க்கலாமா? சரி. ஆமாங்க, அரண்மனையில் உறங்க வேண்டும்.
என்ன உறங்க வேண்டும்?
வாங்க போலாம், புறப்படுங்க.
புறப்படலாமா? போ, புறப்படலாம். இருபத்தி ஏழு தேவமர்களை திருமணம் செய்தேன்.
இருபத்தி ஏழு பொண்டாட்டியா?
ஆமாடா.
எப்படி உடம்பு தாங்குதுங்களா?
எதுக்குடா?
எப்படி சமாளிக்கிறீங்க?
என்னடா சமாளிக்கிற? என்னடா இருபத்தி ஏழு பொண்டாட்டியில கல்யாணம் பண்ணி அஸ்வினி ரோகிணி இப்படி நட்சத்திரம் ஏழு பதி இருபத்தி ஏழு நட்சத்திரம் இருக்குது அல்லவா?
இருபத்தி ஏழு பொண்டாட்டி கல்யாணம் பண்ணி. ஆ ஆ ஆமாங்க.
அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரம் யார் தெரியுமா?
ஆ எல்லாமே உங்க பொண்டாட்டிங்களா?
என் பொண்டாட்டி பாருங்க. இரவிலே நான் சந்திரனாக ஒளி வீசும் பொழுது என் அருகில எண்ணி பாத்தீங்கன்னா இருபத்தி ஏழு பேர் இருப்பாங்க.
ஆ ஆ அப்படிங்களா?
ஆமாடா.
இருபத்தி ஏழு பேர்.
குரு நட்சத்திரம் ஒரு எப்படி குரு என்பது ஒரு என்னடா எதுக்குடா?
ஆ எப்படி உங்களுக்கு நோய் ஏதாவது வரலைங்களா? நோய் ஏதாவது அட்டுக்கா அட்டாக் ஆகலையா? இருபத்தி ஏழு பேர்த்த கல்யாணம் பண்ணி வச்சுக்கிறேன் சண்டாளா. டேய் கேட்டுக்க பொட்டிக்காரர்.
ஏய், அஸ்வினி ரோகிணி என்று சொல்லக்கூடிய இருபத்தி ஏழு தேவிமார்களை திருமணம் செய்து என் அருகாமலே இருப்பார்கள்.
சரிங்க, திருமணம் செய்து அப்படிங்களா?
எங்க என் விட்டு அந்த பக்கம் பிரிய மாட்டாங்க.
பிரிய மாட்டாங்க.
அப்படி இருக்கும் பொழுது இரவாக பூலோகம் என்ன ஒரு அதிசயம் இருக்கிறது, என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி ஒரு ஆவலாக போய் வருவோம்.
ஆ ஆ இருக்குது, பார்க்கலாங்க, வாங்க போலாம், புறப்படுங்க போலாம்.
அந்த பூலோகத்தை தேடி தன்னை தேடி அடே என்ன ஒரு ஆச்சரியமாக இருக்கிறது.
எப்படி எப்படிங்க?
டேய், மேலோக மார்க்கமாக இருந்து என் ரதச்சாரியை கூட்டிக் கொண்டு பூலோக மார்க்கமாக வந்தோம்.
ஆ சரி. ஆ வந்தோம்.
அப்படி வரும் பொழுது ஒவ்வொரு இடத்துல பாரு, ஒவ்வொரு அதிசயமாக இருக்கிறது.
சரி. ஆமாங்க ஆமாங்க.
டேய், அங்க பாரு, அந்த புறமாக
ஆ இந்த பக்கங்களா?
பெரிய ஒரு குளமான இருக்கிறது, நீராடுகிற குளம்.
ஆ ஆமாங்க. ஆ சரி.
அங்கே பார்த்தாயா, மயில்கள் ஆடுவதும் குயில்கள் கூவுவதும், ஏ அதாவது அன்னக்கிளிகள் பார் ஒரு புறமாக கொஞ்சம் கொண்டிருப்பதும் பெரிய ஒரு அதிசயமாக நடந்து கொண்டிருக்கிறது.
ஆடுவதும் கூவுவதும் ஆ கொஞ்சம் கொண்டு இருப்பதும் இருக்குது இருக்குதுங்க.
ஆடாடாடா டேய், அது மட்டும் இல்லை, இந்த வனத்தை எல்லாம் சுத்தி பார்ப்பதற்கு முன்பதாக ஏய் மேலோகத்திலிருந்து கீழோகம் வந்திருக்கிறோம்.
அடா அடா. ஆ சரி. ஆ வந்திருக்கிறோம்.
உடம்பெல்லாம் எவ்வளவு ஒரு கலப்பா இருக்குது.
ஆமாங்க ஆமாங்க.
என்ன அடிச்ச மாதிரி இருக்குது உனக்கு?
ஓய், எனக்கு குவார்டர் குடிச்ச மாதிரியே இருக்குதுங்க.
என்ன குடிச்ச மாதிரி இருக்குது? கோட்டை குடிச்ச மாதிரி இருக்குது.
ஆமாங்க.
படுபாவி சண்டாளா, ஏய், என் உடம்பெல்லாம் வேர்வையாக இருக்கிறது.
ஆ ஆ ஆமாங்க இருக்கிறது.
அதனால அந்த கலப்பிலே இங்க சுத்தி பார்த்தோம்னா அந்த அழகெல்லாம் நம்மளால் ரசிக்க முடியாது.
அதனால சரி. ஆமாங்க.
இந்த குளத்திலே நீராடி விட்டு சிறிது நேரம் அழைத்து இந்த ஆடையெல்லாம் ஆவணங்களை எடுத்து பூட்டிக் கொண்டு பிறகு ஒரு புறமாக இருந்து இந்த நந்தவனத்தை சுத்தி பார்த்து விட்டு பிறகு நாம மேலே செல்ல வேண்டும்.
ஆ சரி. ஆமாங்க. புறப்படலாம். பார்த்து விட்டு ஆகட்டும்.
போலாமா?
புறப்படுங்க.
பாபு குளிக்கலாம்.
அருமைகள் சபையர்களே, இதுவரை சமயத்திலே பிருந்தாவனத்திலே இருக்கக்கூடிய குருமுனிவர் சபை தருவார் அமர்வதால் மட்டும் அவரால்.